வணக்கம். என்னுடைய பெயர் பாமா சண்முகசுந்தரம். வடவள்ளி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பகுதி செயலாளராக பணிபுரிந்து கொண்டிருக்கின்றேன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு முதல் மூன்று முறை வடவள்ளி பேரூராட்சி தலைவராகவும், என்னுடைய மனைவி ஒரு முறை வடவள்ளி பேரூராட்சி தலைவராகவும் இந்த பகுதியில் பொதுமக்கள் பணியாற்றி இருக்கின்றோம். நம்முடைய கழகத்தினுடைய தலைவர் மறைந்த தலைவர் கலைஞர் அவருடைய ஆலோசனையின் பேரில், அவர் கொடுத்த ஆக்கமும் ஊக்கத்தின் பேரில் இங்கே பல்வேறு மக்கள் நல பணிகளை பேரூராட்சி தலைவராக இருந்து வடவள்ளியினுடைய வளர்ச்சி பாதைக்காக நான் பணியாற்றி இருக்கின்றேன். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், இந்த பகுதியிலே குடிநீர் திட்டங்கள், சிறுவாணி குடிநீர் மிகவும் குறைவாக வந்து கொண்ட போது சிறுவாணி குடிநீர் அளவை அதிகரித்து நம்முடைய தலைவர் அவருடைய ஆலோசனையின் பேரிலே, உத்தரவின் பேரிலே பெற்றுக் கொடுத்தோம். அதே போல நம்முடைய முதல்வர் மாண்புமிகு தளபதியார் அவர்கள் துணை முதல்வராக இருந்தபோது ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வடவள்ளி கவுண்டம்பாளையம் கூட்டு குடிநீர் திட்டத்தை வந்து துவக்கி வைத்து இந்த உதவினார்கள். அதை போலவே தற்போதைய ஆட்சி காலத்திலே வடவள்ளி கவுண்டம்பாளையம் மற்றும் வீரகாரலம் கூட்டு குடிநீர் திட்டம் இரண்டு மூன்று என்று திட்டங்களிலே அறிவித்து இன்றைக்கு தண்ணீர் வடவள்ளியிலே எந்தவித பஞ்சமும் இல்லாமல் அனைவருக்கும் வேண்டிய அளவு சென்று கொண்டிருப்பதற்கு நம்முடைய கழக ஆட்சிதான் காரணம் என்பதை நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். நம்முடைய கழக ஆட்சியின் காரணமாகத்தான் வடவள்ளியிலே அருமையான ஒரு உழவர் சந்தை துவக்கப்பட்டது. வடவள்ளியிலே ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டப்பட்டது. புதிதாக ஒரு ஆரம்ப பள்ளி, வடவள்ளி தெற்கு என்ற ஒரு ஆரம்ப பள்ளி ஆரம்பிக்கப்பட்டது. இந்த மாதிரி எவ்வளவோ சாதனைகளை எல்லாம் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், சாலை, சாக்கடை, திருவிளக்கு என்ற பணிகளை எல்லாம் கழக ஆட்சியின் ஒரே சாதனையாக நாம் என்னால் குறிப்பிட்டு கூற முடியும். அந்த அளவுக்கு செய்து கொண்டிருக்கின்ற நம்முடைய கழகத்தினுடைய தலைவர் அவருடைய தற்போதைய ஆட்சியிலே வடவள்ளி பகுதிக்கு குறிப்பாக கூற வேண்டும் என்றால் மேற்கு புறவழிச்சாலை அதனுடைய ஒன்றாவது கட்ட பணிகள் கிட்டத்தட்ட நிறைவுற்ற நிலையிலே இருக்கின்றது. மருதமலை திருக்கோயிலில் பொறுத்தளவிலே நீண்ட நாட்களாக பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிற்பாடு குடமுழுக்கு விழா ஏற்பாடு செய்யப்பட்டது. மருதமலை அடிவாரத்திலே முடிதிருத்தக இடம் ஒன்று புதிதாக கட்டப்பட்டு மக்களுடைய பயன்பாட்டுக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதே போல லிப்ட் வசதி ஏறக்குறைய முடிவுற்று முடிவுற்ற நிலையிலே இருக்கின்றது. மருதமலை கோயிலிலே வருகின்ற பக்தர்களுக்கு காலையிலிருந்து உணவு வழங்குகின்ற, அன்னதானம் வழங்குகின்ற நிகழ்ச்சி நம்முடைய கழகத் தலைவர் அவர்கள் அறிவித்து தொடர்ந்து மிகச்சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வடவள்ளியில் இருக்கின்ற மருதமலை திருக்கோயிலுடைய நிலத்திலே புதிதாக யாத்திரை நிவாஸ் மற்றும் திருமண மண்டபங்கள் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த மாதிரி வடவள்ளி பகுதியை பொறுத்தளவிலே தற்போதைய நம்முடைய தளபதியார் திராவிட மாடல் நாயகன் தளபதியாருடைய ஆட்சியிலே மிகச்சிறப்பான வளர்ச்சியான பணிகள், வளர்ச்சி பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன என்பதை பெருமையோடு நினைவு கூர்ந்து நம்முடைய மாண்புமிகு தலைவர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினையும் வணக்கத்தையும் இப்பகுதி மக்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். நன்றி, வணக்கம்.